மாலை நேரத்து சூரியனின் பொன்னொளியில் வயல்வெளிகளுக்கு அப்பால் கோபுரத்தின் சாயல் ஒரு புதிய விடியலின் அடையாளமாகத் தெரிந்தது.
ஆம், இது வெறும் கற்களின் பயணம் அல்ல. இது தமிழரின் கலைத்திறன், ஒருங்கிணைந்த உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் பயணம். அடர்ந்த வனங்களின் ஊடே பல டன் எடையுள்ள கற்கள் யானைகளின் உதவியுடனும் மனிதர்களின் மன உறுதியுடனும் எதிர்கால கோயிலின் அடிநிலையை நோக்கி நகர்ந்தன.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு கனவு. கல் மீது கல் சேர்த்து வானுயர கோபுரம் அமைக்க மாபெரும் முயற்சிகள் தொடங்கின. யானைகளும் மனிதர்களும் ஒன்றிணைந்து மலை போன்ற கற்களை ஈர்த்து சரிவான பாதையில் மெல்ல மெல்ல நகர்த்தினர். ஒவ்வொரு கல்லும் வியர்வையால் நனைந்து பலம் கொண்டு உயர்ந்தது.
காலம் கடந்து உழைப்பு தொடர்ந்தது. ஒவ்வொரு சிற்பியின் உளியிலும் கோபுரத்தின் உயிர் வடிவம் பெற்றது. கல் மீது கல் வைத்து கலைநயத்துடன் வடிக்கப்பட்ட ஒவ்வொரு சிற்பமும் ஒரு மாபெரும் வரலாற்றின் சாட்சியாக எழுந்தது. தூசி நிறைந்த வெயிலிலும் மண்ணின் மகத்துவத்திலும் கோபுரம் ஒரு பெருங்காவியமாக உருவானது.
இறுதியாக உழைப்பின் சிகரம், கலையின் உச்சம், சூரியனின் பொற்கிரணங்களில் நீராடி வானுயர கம்பீரமாக நிற்கும் தஞ்சை பெரிய கோவில். பறவைகள் வட்டமிடும் அந்த வானில் நம் முன்னோர்களின் கனவு நிஜமாகி காலம் காலமாய் ஒளிர்கிறது.
ராஜராஜ சோழனின் கனவில் ஒரு கல்கோட்டை பிறந்தது. ஒவ்வொரு கல்லும் ஒரு இசை, ஒவ்வொரு சிற்பமும் ஒரு உயிர். இது வெறும் கட்டிடமல்ல, நம் கலையின் கோவில்.